தென்னிந்தியாவில் எந்த சமூகமும், நீங்கள் கவுடாவை எடுத்துக்கோங்க, கர்நாடகாவில், கேரளாவில் நாயர்ஸ் எடுத்துக்கோங்க, தமிழகத்திலே நீங்கள் நாடார் கொஞ்சம் காமராஜர் வந்ததுனால லைட்டாக, மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த இனமுமே வந்து இந்த அளவுக்கு பொலிட்டிக்கலாக ஆர்கனைஸ் ஆன இனமே கிடையாது. 21 பேர் வந்து உயிர் தியாகம் பண்ணி அந்த கட்சி உருவாயிடுச்சு. பட் ஒரு அப்பாவோடைய கதறல் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப மோசமான ஒரு கதறல். இப்போது அங்கே வந்து அப்பாவுக்கு மரியாதை இல்லை அப்படின்ற ஒரு சென்ஸை வந்து இவர் கிளப்புனார்னா, அப்போ அதுவும் சொல்கிறார் இல்லையா, என் கூட்டத்துக்கு நிர்வாகிகள் வராமல் இருக்கும்போதே நான் செத்து போயிட்டேன்.
அன்புமணி தான் பேசி வரவிடாமல் தடுத்தாருன்றார். ஒவ்வொருத்தட்டையும் ஃபோன் பண்ணி பேசினாருன்றார்.
பிரச்சனை வரும்போது கூட எடப்பாடி சொல்கிற, உங்கள் அப்பா வந்து திமுகவோட போகணுன்னு நிற்கிறாரு, நீ வந்து இப்படி வந்து நின்று இருக்க, யார்கிட்ட கட்சி இருக்குன்னு கேட்குறாரு.
யார்கிட்ட கட்சி இருக்கு? அன்புமணி கேட்குறாரு. ராமதாஸை மீறி அன்புமணி வந்து எடப்பாட்டை வந்து ராஜ்யசபா சீட் கேட்குறாரா?
சீட் கேட்குறாரு.
ஓகே.
வேறு வழி இல்லைல்ல அவருக்கு வந்து எப்படியாவது மத்திய மந்திரி ஆகணுன்றதான் அவரோட எய்ம்.